يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبا. إن الله لعن الكافرين وأعد لهم سعيرا خالدين فيها أبدا لا يجدون وليا ولا نصيرا. يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيل. ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்துகள் உள்ளடங்கியிருக்கும் அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் ஆகும். அதனுடைய 63வது வசனம் முதல் 68வது வசனம் வரை ஓதி காண்பிக்கப்பட்டது. அவ்வசனங்களுடைய வெளிப்படையான கருத்துக்களை தெரிந்து கொண்டு அவ்வசனங்களோடு தொடர்புள்ள சில தப்சீருடைய குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். யஸ்அலுகன் நாசு அனிஸ்ஸாஅதி, நபியே, மக்கள் உங்களிடம் மறுமை நாள் பற்றி வினவுகின்றனர். குல் இன்னமா இல்முஹா இந்தல்லாஹ், நிச்சயமாக அது பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கின்றது என்று நீர் கூறுவீராக. வமா யுத்ரீக, உங்களுக்கு எது அறிவித்தது? லஅல்ல ஸாஅத தகூனு கரீபா, அந்த மறுமை நாள் சமீபத்திலும் வந்துவிடலாம். இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் இறை நிராகரிப்பாளர்களை சாபமிட்டிருக்கிறான். வஅஅத்தலஹும் சஈரா, மேலும் அவர்களுக்கு கொழுந்து விட்டெரியும் நெருப்பென்னும் நரகத்தையும் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். லா யஜிதூன வலிய்யம் வலா நசீரா, அதிலே அவர்களை பொறுப்பேற்கக்கூடிய எவரையும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற எவரையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார், அவர்களுடைய முகங்களெல்லாம் நெருப்பிலே புரட்டப்படுகின்ற அன்றைய நாளையில் யகூலூன யா லைத்தனா, ஆ கைசேதமே என்று அவர்கள் சொல்லி, அத்தஅனல்லாஹ வ அத்தஅனர் ரசூலா, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாங்கள் வழிபட்டிருக்க கூடாதா என்றும், வகாலு மேலும் சொல்வார்கள், ரப்பனா எங்கள் நாயனே, இன்னா அத்தஅனா சாததனா வ குபராஅனா, நாம் எமது தலைவர்கள் எமக்கு மத்தியில் இருந்த பெரியவர்களுக்கு வழிபட்டோம். ஃபஅதல்லூன ஸபீல், அவர்கள் நேரான வழியை விட்டும் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா எங்கள் நாயனே, ஆதிஹிம் லிஃபைனி மினல் அதாப், அப்படிப்பட்டவர்களுக்கு வேதனையை இரட்டிப்பாக்கி கொடுப்பாயாக. வல் அன்ஹும் லஅனன் கபீரா, பெரும் சாபமாக அவர்களை சாபமிடுவாயாக என்றும் அவர்கள் கூறுவார்கள். இது அவ்வசனங்களுடைய வெளிப்படையான கருத்துகளாகும். மேற்கண்ட வசனங்களில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய ரசூலாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அறிவிக்கின்றான், அன்னஹு லா இல்ம லஹு பிஸ்ஸாஅதி, மறுமை நாள் பற்றிய அறிவு உங்களிடத்தில் அன்னவர்களிடத்தில் இல்லை என்பதை அறிவிக்கின்றான். அத்தோடு வஅர்ஷதஹு ஐயருத்த இல்மஹா இலல்லாஹி அஸ்ஸ வஜல், அது பற்றிய அறிவை இறைவனின் பக்கம் திருப்பி விடுமாறு அல்லாஹ் வழியும் காட்டிக் கொடுக்கின்றான். என்றாலும் லாக்கின் அக்பரஹு அன்னஹா கரீபதுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் அந்த மறுமை நாள் சமீபத்திலும் வந்து விடலாம் என்ற தகவலை சொல்லிவிடுகின்றான். வமா யுத்ரீக லஅல்ல ஸாஅத தகூனு கரீபா, உங்களுக்கு தெரிந்தது எது இருக்கிறது என கேட்டுவிட்டு அந்த மறுமை நாள் சமீபத்திலும் நடந்து விடலாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். பிறிதொரு வசனத்திலே சூரத்துல் கமருடைய முதலாவது வசனத்தில் இக்தரபத்தி ஸாஅ, மறுமை நாள் நெருங்கிவிட்டது, வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து கொண்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல சூரத்துல் அம்பியாவுடைய வசனம் முதல் வசனத்தில் இக்தரபலின்னாசி ஹிசாபுஹும், கணக்கு விசாரணை செய்கின்ற நாள் மக்களுக்கு நெருங்கிவிட்டது. வஹும் ஃபீ கஃப்லத்தின் மோரிதூன், அதனை புறக்கணித்து அது விடயத்தில் பராமுகமாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், அதே போல சூரத்துல் நஹ்லிலே ஆரம்ப வசனமாகிய அதா அம்ருல்லா வலா தஸ்தஅஜிலு, இறைவனின் கட்டளை வந்துவிட்டது, அதனை நீங்கள் அவசரப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற பல வசனங்களின் ஊடாக மறுமை நாள் சமீபத்தில் தான் இருக்கின்றது என்ற தகவலை சொல்லுகிறான். எனவே எந்த தினத்தில் அந்த மறுமை நாள் நிகழ்ந்துவிடும் என்ற அறிவை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான். மறுமை நாளுடைய அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோல மறுமை நாள் சமீபத்தில் தான் இருக்கிறது என்ற தகவலையும் அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தெரிவித்தான் என்பவைகளை மேற்கண்ட வசனங்கள் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றன. இவ்வசனங்களின் தொடரில் அல்லாஹ் பின்வருமாறு சொல்லுகிறான். இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன், யாரெல்லாம் இறைவனை நிராகரித்தவர்களாக இருக்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை சாபமிடுகிறான். அதாவது அபஅதஹும் மிர் ரஹ்மதி, தன்னுடைய அருளை விட்டும் அவர்களை அப்புறப்படுத்தி விடுகிறான், தூரமாக்கி விடுகிறான் என்றும், வஅத்தலஹும் சஈரா, நாளை மறுமை நாளையில் சயீர் என்னும் கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பிருக்கும் நரகத்தை அப்படிப்பட்ட விரோதிகளுக்கு, நிராகரிப்பாளர்களுக்கு சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான், தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றும், ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த நரகத்திலே அந்த நிராகரிப்பாளர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஃபலா குரூஜ லஹும் மின்ஹா வலா ஜவால லஹும் அன்ஹா, அந்த நரகத்திலிருந்து அவர்கள் எப்பொழுதும் வெளியேற மாட்டார்கள், அவர்களுக்கு எந்த மாற்றமும் வரமாட்டாது, தண்டனையில் மூழ்கி வேதனையிலே சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்றும், லா யஜிதூன வலிய்யம் வலா நசீரா, அவர்களுக்கு உதவுவதற்கு, அவர்களின் வேதனையிலிருந்து அவர்களை காப்பதற்கு எவரையுமே பெற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்றும் குறிப்பிடுகின்றான். யாருக்கெல்லாம் உலகத்தில் ஒட்டுமொத்தமாக ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கவில்லையோ அவர்களைத்தான் இறை நிராகரிப்பாளர்கள் என்று அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகிறான். இவ்வசனத்தின் தொடரிலே அல்லாஹு தஆலா இறை நிராகரிப்பாளர்களுக்குரிய மிக கஷ்டமான நான்கு விடயங்களை சொல்லுகிறான். ஒன்றுதான், எப்பொழுதுமே அவர்களுக்கு இறைவனின் சாபம் இருந்து கொண்டே இருக்கும். மற்ற இரண்டாவது, அவர்களுக்கென்று அல்லாஹ் சயீர் என்னும் நரகத்தை தயார்படுத்தியே வைத்திருக்கிறான். மூன்றாவது, அப்படிப்பட்டவர்கள் அந்த சயீர் என்னும் நரகத்தில் நுழைந்தால் ஒரு பொழுதும் விடுதலையே கிடையாது, நிரந்தரமாக அதில் இருந்து கொண்டிருப்பார்கள் என்றும் மூன்றாவது சொன்னதோடு, நான்காவதாக அந்த நரகத்தில் வேதனைப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உதவுவதற்கோ அவர்களின் காரியங்களை பொறுப்பேற்பதற்கோ எவருமே இருக்க மாட்டார்கள் என்று நான்காவதாகவும் குறிப்பிடுகின்றான். இந்த நான்கு செய்திகளும் இறை நிராகரிப்பாளர்களுக்கு மிகவும் வருத்தமான செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. பின்னர் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் தொடரில் யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார், நரக நெருப்பில் அவர்களுடைய முகங்கள் புரட்டப்படுகின்ற அன்றைய நாளையிலே அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? யகூலூன யா லைதனா அதானா அல்லாஹ வ அதானா ரசூல், நாம் நமக்கு ஏற்பட்ட கை சேதமே என சொல்லுவதோடு நாமும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் வழிபட்டவர்களாக இருக்கக்கூடாதா, இருந்திருக்க கூடாதா என்று சொல்லுவார்கள். யதமன்னௌன அன் லவ் கானூ ஃபித் துன்யா மிம்மன் அதா அல்லாஹ வ அதா அர்-ரசூல், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் வழிபட்டவர்களாக இருந்த மோமின்கள் விசுவாசிகளை போன்று உலகத்தில் நாமும் இருந்திருக்க கூடாதா என்று அவர்கள் சொல்லுவார்கள். பிறிதொரு வசனத்திலே சூரத்துல் ஃபுர்கானுடைய வசனத்தில் அல்லாஹு தாலா பின்வருமாறும் சொல்லி காட்டுகின்றான். வயோமய அல்லுல் லாலிமு அலா யதை, உலகத்தில் அக்கிரமம் செய்தவன், அநியாயம் செய்தவன் மறுமை நாளையிலே அன்றைய தினத்திலே தன்னுடைய கைகளை கடித்துக் கொள்வான். யகூலு, அப்படி கடித்துக் கொள்வதோடு சொல்லுவான், யாழை தனி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இத்தகல்து மார் ரசூலி சபீலா, அந்த தூதுவருடன் அந்த ரசூலுல்லாஹ் சொன்னபடி நான் ஒரு நேரான வழியை தேர்ந்தெடுத்திருக்க கூடாதா என்று சொல்லுவார்கள். இன்னொரு வசனத்தில், அதாவது சூரத்துல் ஹிஜ்ருடைய வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானூ முஸ்லிமீன். அன்றைய தினத்திலே உலகத்தில் நிராகரிப்பாளர்களாக இருந்தவர்கள், ஈமானுடைய பாக்கியமே அற்றவர்களாக இருந்தவர்கள், ஈமான் இல்லாமல் மரணித்தவர்கள் மறுமை நாளையிலே அவர்கள் ஆசை வைப்பார்கள். எப்படி இருப்பதற்கு? லவ்கானு முஸ்லிமீன், நாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்க கூடாதா என்று அவர்கள் ஆசை வைப்பார்கள். யவத்தூன அன் லவ் கானு அதாஉல்லாஹ வ அதாஉர் ரசூல ஃபித் துன்யா, இவ்வுலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் வழிபட்டவர்களாக நாம் இருந்திருக்க கூடாதா என்று அவர்கள் ஆசை வைப்பார்கள், சொல்லுவார்கள், கை செய்தப்படுவார்கள். ஆனால் அந்த நேரத்தில் ஆசை வைப்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. வகாலு, மேலும் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்கள் நாயனே, இன்னா அதனா சாதத்தனா வகுவரா அனா பாலூலன சபீல, அதாவது நாம் எம்முடைய தலைவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வழிபட்டோமே தவிர அல்லாஹுவின் தூதர் சொல்லி தந்த நேரான வழியை பின்பற்ற தவறிவிட்டோமே. இந்த தலைவர்கள் கெட்டவர்கள், வழிகேட்டிலே இருந்தவர்கள், நம்மை வழிகெடுத்து விட்டார்கள். எனவே அவர்கள் சமுதாயத்தில் சிறந்தவர்கள் என்றும் பெரியவர்கள் என்றும் படித்தவர்கள் என்றும் படம் காட்டினார்கள். அவர்களுடைய படம், அவர்களுடைய பாசாங்கு, அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு நாங்கள் அவர்களுக்கு வழிபட்டோம். எனவே இப்படிப்பட்டவர்களை சும்மா விடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டுவார்கள், ரப்பனா, எங்கள் நாயனே, ஆதிஹிம் இபைனி மினல் அதாப், எங்களை வழிகெடுத்த இந்த தலைவர்களுக்கு நீ ஒரு தண்டனை அல்ல, வேதனை அல்ல, இரட்டிப்பு வேதனையை கொடுப்பாயாக. ஒன்று, அவர்களும் நிராகரித்தார்கள், சத்தியத்துக்கு புறம்பாக நடந்தார்கள்.
மற்றது எம்மையும் அவர்கள் வழிகெடுத்தார்கள், அதன் காரணமாக அவர்களுக்கு இரட்டிப்பு வேதனையை கொடுப்பாயாக என்று இந்த இறை நிராகரிப்பாளர்கள், வழிகேட்டிலே சென்றவர்கள், வழிகெடுத்தியவர்களை அல்லாஹ்விடத்திலே மாட்டிக் கொடுப்பார்கள். வல் அன்ஹும் லஅனன் கபீரா, பெரும் சாபமாக அவர்களுக்கு நீ சாபமிடுவாயாக என்றும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டுவார்கள். எனவே சத்திய கோட்பாட்டிலே இருந்து ஷரீஅத்தை இஹ்லாஸோடு பின்பற்றி நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்த நல்லோர்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த அழகான வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஸ்ரீதேவிகளாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.